தமிழகத்தில் நாளை ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பத்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும், சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. இன்று வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான முதல் கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி எட்டு டிகிரியிலிருந்து இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸை ஒட்டியும், குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி நான்கு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும் எனவும், நாளை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவித்துள்ளனர். ஒரு வாரத்திற்கு பிறகு சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களில் இன்று காலை லேசான வெயில் எட்டி பார்த்த நிலையில் திடீரென பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. சென்னையில் வடபழனி, கிண்டி, ஆலந்தூர், மீனம்பாக்கம், திரிசூலம், பல்லாவரம், குரோம்பேட்டை, தாம்பரம், பட்டினப்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் மிதமான மழை பெய்து வருகிறது. சென்னை அம்பத்தூர், அண்ணாநகர், திருமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளிலும் மிதமான மழை பெய்து வருகின்ற நிலையில் தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் சான் தனது சமூக ஊடக பக்கத்தில் ஏழு நாட்களுக்கு பிறகு சென்னையில் சூரியன் வெளிச்சம் ஏற்பட்டுள்ளது, ஆனால் இதை நம்பி எல்லாம் இன்று துணிகளை துவைக்காதீர்கள் எனவும், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் திடீர் மழைகள் பெய்யலாம் என்று பதிவிட்டுள்ளார். ditwah புயல் வட தமிழ்நாட்டில் நிலவிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது முற்றிலும் வலுவிழந்ததாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இதனிடையே இன்று தமிழ்நாட்டில் சில இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் மிதமான மழையும், கிருஷ்ணகிரி, தருமபுரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய ஆறு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்பு இருந்தது. நாளை தென் மாவட்டங்களில் அநேக இடங்களிலும், வட மாவட்டங்களில் சில இடங்களிலும், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்த நிலையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் Prabaas Kadhambam செய்திகளுடன். மீண்டும் நாளைய செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.